நம்ம தமிழ்நாடு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அலுவலக உதவியாளர் வேலையை பற்றி தான் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸும் கிடையாது அண்ட் எக்ஸாமும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் eighth, tenth, dip plus two, diploma, degree எது படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு முப்பத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேட்டு வந்து வேரியேஷன் ஆகுது. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட Notification வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் Notification வந்து அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Notification வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா medical officer, medical officer, medical assistant, radiotherapy, stenography அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்டேட் பண்ணது தான் இருந்ததும் ஓரளவு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஃப ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு ஜாப்பும், அதாவது மெடிக்கல் ஆஃபீஸருக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஜாப் அவைலபிளாக இருக்குது. முப்பத்தி நாலு வ முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு நுகர்வோர், அதாவது இந்த பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு வேக்கன்சி இருக்குது. பர் மந்த் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஹெச்எஸ்சி, அதாவது வித் ஹெச்எஸ் சர்டிஃபிகேட் இருந்தாவே போதும், நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஹெச்எம்எஸ் அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த பல்நோக்கு இந்த இந்த பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு விதமான வேக்கன்சி விட்ருக்காங்க, சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்த இடத்துல எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறது இவங்களே எல்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலன்று கூலி ம அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டெய்லி சேலரி அப்படின்ற மாதிரி தினக்கூலின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தினக்கூலி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூபாய் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு குறைஞ்சப்பட்ட ஏஜ் வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அட்டன் பண்ணிக்கலாம். செக்யூரிட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா பர் மந்த் சேலரி இருக்கும். இதுக்கும் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸில் வந்து நீங்கள் இவங்க இங்கே கீழவே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸில் வந்து விட்டுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர் அசிஸ்டண்ட்டுக்காக உங்களுக்கு வந்து விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற, அதாவது நகர்ப்புற வாழ்வாதார மையத்தில் நகர்ப்புற வாழ்வாதார மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர், அதாவது இருசக்கர வாகன ஓட்டுநராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? திருநெல்வேலி மாவட்டம், அதாவது மாநகராட்சியில் தான் உங்களுக்கு வேலை இருக்கும். அண்டு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். சரிங்களா? அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜாபுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அந்த மாதிரி இருக்குன்னா இந்த டெலிஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அதாவது நீங்கள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி அப்ளை பண்ணணும் அண்டு என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Sunday to Sunday to Monday வரைக்கும் நீங்கள் எதுனாலும் கேட்டுக்கலாம். சரிங்களா? இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஈரோடு மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து ஒரு வேக்கன்சி ஒரு வேக்கன்சி மட்டும்தான் விட்டுருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதாவது என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணி தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? பணியின் தன்மை, அதாவது உங்களுக்கு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் தான் உங்களுக்கு இந்த ஜாபே இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஆனால் குறைந்தபட்சம் வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு வந்து நிரம்பி நிரம்பி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிடியில் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சியும் அண்டு பிசி, பிசிஎம், எம்பிசி இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வயசும், எஸ்சி எஸ்டியில் முப்பத்தி ஏழு வயசும். காலி இடங்களை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு காலி இடங்கள் மட்டும்தான் இருக்குது. இதில் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து ஐம்பத்தோராயிரத்தி நூறுரூபா வரைக்கும் சம்பளம் வந்து யாரும் இது வரைக்கும் அறிவிச்சதில்லை, முதல் தடவை அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஈரோடு மாவட்டத்தில் வந்து முதல் தடவை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து கீழவே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அண்ட் அதோட லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த ஜாப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன் உங்களுக்கு யாருக்கு லக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த வேலை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? எழுத படிக்க, அதாவது எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும், அதாவது மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருங்க. So guys, thank you.